அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வருடமாகவே தெலுங்கு திரையுலகில் இதுதான் பேச்சு. அவரை தமிழ் ரசிகர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அம்மா வேடம் கட்டி வந்தால் 3 மொழி படங்களிலும் கண்ணீர் விட்டு கதறுவார்கள். அவரை பார்த்தாலே கையெடுத்து வணங்கத் தோன்றும். எல்லா இளம் ஹீரோக்களுக்கும் அவர்தான் அம்மா. அப்பாவி முகம், ஏழை தாய் என்றால் முதலில் அவரைத்தான் அழைப்பார்கள். என் பிள்ளைக்கு நேரம் சரியில்லை, ஆடி போய் ஆவணி வந்தால் எல்லாம் சரியாயிடும் என்பது போன்ற ஒரு டைலாக்கை பேசினால் போதும், தியேட்டரே கதறும். தமிழ் படங்களில் நடித்தாலும் தெலுங்கு தான் இவரின் மூச்சு. இவர் பற்றி கடந்த 6 மாத காலமாகவே செய்தி ஒன்று பரவி வருகிறது. அதாவது நடிப்பதற்கு தனி சம்பளமும் அந்த மேட்டருக்கு தனி சம்பளமும் பேசுகிறார் என்கிறார்கள். இருக்கவே இருக்காது என்று அடித்து சொன்னார்கள் தெலுங்கு வாலாக்கள். ஆனால் அப்படி அடித்து சொன்ன தயாரிப்பு கம்பெனி சமீபத்தில் தெலுங்கு உச்ச ஸ்டாரின் வாரிசு படத்தில் இவரை கமிட் பண்ண அணுகினார்களாம். அப்போது இவர், நீங்கள் எத்தனை பேர் பார்ட்னர்கள், எனது சம்பளம் எவ்வளவு, அதற்கு நான் வேண்டுமென்றால் அதற்கு தனியாக இப்போதே பேசிவிடுங்கள் என்று ஓப்பன் டீலிங் பேச ஆடி போய் விட்டார்களாம். இல்லை, நடித்தால் மட்டும் போதும் என்று கதையை சொல்லிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு வந்தார்களாம். இப்படி ஒரு செய்தி 3 மொழி படங்களிலும் பரவி கிடக்கிறது. நன்றி.